அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பேச போறோம்னா, அமெரிக்க உணவில் அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இது எதை பேஸ் பண்ணினா, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Centers for Disease Control and Prevention அப்படின்னு ஒரு அமெரிக்க அமைப்பு அவங்களோட மாதாந்திர பத்திரிகையில வெளியான கட்டுரையை பற்றியது. சரி, இது என்ன அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள்? இந்த டாக்குமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கர்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்க அப்படின்றத பொறுத்து. இந்த அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு பேரு அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்ன்னு பேரு. அப்படின்னா என்னன்னா, இது தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் உணவுகள். பொதுவாக இந்த மாதிரி உணவுகளில் வந்து சர்க்கரை, உப்பு மற்றும் தீங்கு விளைவிக்கும் கொழுப்புகள், அப்புறம் வந்து ஊட்டச்சத்து கம்மியாகவும் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா சிப்ஸ், குளிர்பானங்கள் லைக் சோடா, மிட்டாய், கேண்டி, உறைந்த பிட்சாக்கள், பிஸ்ஸா, அப்புறம் பேக்கேஜ் செய்யப்பட்ட சிற்றுண்டிகள், இதெல்லாம் வந்து இதுக்கான உதாரணங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையில வந்து அமெரிக்கர்கள் சாப்பிட்றதுல பாதிக்கும் அதிகமானது இந்த மாதிரி அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல இருந்து வர்றது, அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்ல இருந்து வர்றது. குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள், அதாவது வயசு ஒன்னுல இருந்து பதினெட்டு வயசு உள்ளவங்கள அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட் சாப்பாடு வந்து அதிநவீன படு பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல இருந்து வந்திருக்கு. வயது வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பத்தொன்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து இந்த மாதிரி அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல இருந்து கிடைச்சிருக்கு. இது ஏன் இம்பார்ட்டன்ட்னா வந்து இந்த மாதிரி அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் ஒரு அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிட்றதுல வந்து இதய நோய், நூறழி நீரிழிவு நோய், அப்புறம் சில சமயங்களில் கேன்சரும் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. இந்த அறிக்கையோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, யார் யார் என்னென்ன சாப்பிட்றாங்க, அதற்கு முக்கியமான ஆதாரங்கள் என்ன, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அது என்னன்னு தெரிஞ்சா தானே அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதிநவீனப்படப்பட்ட பாதப்படுத்தப்பட்ட உணவுகளை யார் யார் அதிகம் சாப்பிட்றாருன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஒன்று வந்து வயசு வந்து பெரிய காரணி. சின்ன வயசுல இருக்க குழந்தைங்க வந்து, சின்ன வயசுக்குன்னா குழந்தைகள் மற்றும் டீனேஜர்ஸ், அவங்க வந்து இந்த இந்த நவீன அதி அதிநவீன அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னா இளம் குழந்தைகள் ஒரு ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் ஐம்பத்தாறு பர்சன்ட் பாதிக்கு மேலே உள்ள கேலரிஸ் அந்த அவங்களோட சாப்பாடு அளவு வந்து அதுலேருந்து வருது. பெரிய குழந்தைகள் அப்படின்னா ஆறுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் சதவீதம் அதுலேருந்து வருது. டீனேஜர்ஸ்க்கு வந்து பன்னெண்டு டு பதினெட்டு வயசு அதுக்கு அறுபத்தி மூணு சதவீதம் வந்து அந்த அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுலேருந்து வருது. வயது வந்தோர், வயது அதிகரிக்கும் போது இந்த சாப்பிட்றது இந்த அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கம்மியாகுது. இளம் வயதினர் பத்தொம்போதுலேருந்து முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து இதுலேருந்து வருது. நடு வயதினர் அப்படின்னா நாற்பது வயதுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் கேலரிஸ் வந்து அதுலேருந்து வருது. மூத்தவர்கள்னா வயசு அறுபதுலேருந்து அதுக்கு அதிகம், அவங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் கேலரிஸ் வந்து அதுலேருந்து வருது. சரி, அடுத்தது என்ன பார்த்தாங்கன்னா வந்து ஆண் பெண் வித்தியாசம் எதுக்கும் இருக்கு இருக்கா அப்படின்னு பார்த்ததுல வந்து அதில் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் ஒன்றும் இல்லை. சின்ன குழந்தைங்கள்ல இல்லை, வயசானவங்களையும் ஒரே மாதிரியான சதவீத காலரிகளை தான் உணவு பதார்த்தங்கள் தான் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து வருமானம் ஒரு பங்கு வகிக்கிறதா? இது வந்து அமெரிக்காவை பொறுத்தளவு, இந்தியாவை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இளைஞர்கள் அப்படின்னா குழந்தைகளும் டீனேஜர்ஸ், அவங்களுக்கு வந்து குடும்ப வருமானம் முக்கியமானதில்லை. குறைந்த வருமானம் மற்றும் அதிக வருமானம் உள்ள குடும்பங்கள்ல இருக்க ரெண்டு ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கர வித்தியாசம் இது இல்லை. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை தான் நிறையா சாப்பிட்றாங்க. வயது வந்தோரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதில் கொஞ்சம் வருமானம் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. அதிக வருமான குரூப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பத் ஐம்பது பர்சன்ட் வந்து இந்த மாதிரி அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்லேருந்து சாப்பிட்றாங்க, அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள்லேருந்து. குறைந்த வருமானம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட், ரெண்டு பேருமே ஐம்பதுக்கு மேலே தான், இவங்க வந்து கொஞ்சம் அதிகம். குறைந்த வருமானம் வந்து இன்னும் ஏன்னா வந்து இங்கே இந்த அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் வந்து அமெரிக்காவில் வந்து விலை கம்மி, ப்ராசஸ் தி ப்ராசஸ் இல்லாமல் இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் கொஞ்சம் விலை அதிகம். அதனால் வந்து அதிக வருமான குரூப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றாங்க. அப்படி ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். சரி, இதில் இன்னும் வந்து எந்தெந்த உணவு வகைகள் இளைஞர்கள் சாப்பிட்றாங்க, வயது வந்தவர்கள் சாப்பிட்றாங்க, டாப் அஞ்சு பார்க்கலாமா? இளைஞர்களுக்கான இதில் வந்து சாண்ட்விச், பர்கர், அதான் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது வந்து இனிப்பு பேக்கரி பொருட்கள், கேக், குக்கீஸ், டோனட். இன்னொன்று வந்து சிப்ஸ், கிராக்கர்ஸ், பிஸா, இனிப்பூட்டப்பட்ட பானங்கள், சோடா, விளையாட்டு பானங்கள், இதுதான் வந்து டாப் அஞ்சு. வயது வந்தவர்களில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சாண்ட்விச்சும் பர்கர்ஸும், இனிப்பு பேக்கரி பொருட்கள், இனிப்பூட்டப்பட்ட பானங்கள், ஓப்பான சிற்றுண்டிகள், அதாவது ஸ்நாக்ஸ், சால்ட்டி ஸ்நாக்ஸ், ரொட்டிகள், ரோல்கள், டோட்டிலா, டோட்டிலான்னு ஒன்று உண்டு, ரொட்டி மாதிரின்னு வச்சுங்களேன், அதுவும் அதிக பதப்படுத்தப்பட்ட வகைகள். இதான் வந்து அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ். இது வயசு வந்தவர்களுக்கு கிடைக்கிறது. ஃபாஸ்ட் ஃபுட், இனிப்புகள் மற்றும் இந்த சால்ட்டி ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்து நிறைய அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிட்றீங்க இருக்கீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அதுக்கு பொருள். சரி, இப்போ வந்து நிலைமை மேம்பட்டதா இல்லை மோசமானதா? அவங்க என்னென்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடியோட கம்பேர் பண்ணுறாங்க. அதில் பார்க்கும்போது என்ன பார்த்தாங்கன்னா வந்து இளைஞர்களில் வந்து ஒரு காலம் அதிகரித்த பிறகு இந்த சாப்பாடுற அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது எப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து அறுபத்தஞ்சு புள்ளி ஆறாக இருந்தது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி மூணில் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்று புள்ளி நாலாக குறைஞ்சிருக்கு. வயது வந்தவரில் பார்த்தீங்கன்னா அதையும் வந்து குறைஞ்சிருக்கு. என்னென்னா வந்து இரநூத்தி பதி ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஐம்பத்தஞ்சு புள்ளி எட்டாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி மூணில் வந்து ஐம்பத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா வந்து அந்த போக்கு வந்து நல்லா இருக்கு. அதாவது வந்து இந்த அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய சரிவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சுருக்கமாக சொன்னோன்னா அமெரிக்க உணவில் பாதிக்கும் அதிகமானது வந்து அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகள். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் வந்து வயது வந்தவரை விட அதிகமாக இதை சாப்பிட்றாங்க. இது எதில் அதிகமாக இருக்கும்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, மெக்டானல்டு, கிராக், இது Kentucky fried, most of the American food items எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபுட்டு தான் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து பேக்கேஜ் செய்யப்பட்ட இனிப்புகள், அப்புறம் சால்ட்டி ஸ்நாக்ஸ், அதாவது ஓப்பான சிற்றுண்டிகள், இதில் எல்லாமே வந்து அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் தான். நல்ல செய்தி என்னன்னா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் திருப்திப்படுத்த வேண்டிய விஷயம். சரி, எப்படி இந்த அதிநவீன பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன்று, நிறையா தண்ணி சாப்பிடுங்க. இந்த சோடா, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி உள்ளதை சாப்பிடாதீங்க. ரெண்டாவது வந்து ஸ்மார்ட் சிற்றுண்டி, சும்மா சிப்ஸ், குக்கீஸ் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக நட்ஸ், பழங்கள், ஹம்மஸ், இல்லைன்னா யோகட், காய்கறிகள் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து காலையில் வந்து சர்க்கரை நிறைந்த பானங்கள், பேஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி விட்டுட்டு ஓட்மீல், முட்டை அந்த மாதிரி சாப்பிடுங்க. உங்களுக்கு க்ரீன் இது காய்கறிகள் இருந்ததுன்னா அதுவும் நல்லது. அடுத்து வந்து வீட்டில் அதிகம் சமையல் செய்யுங்க. வெளியில் போய் சாப்பிடும்போது இன்னும் நிறைய அவங்க நிறைய எண்ணெய் ஊற்றுவாங்க, நிறைய சால்ட்டு போடுவாங்க, உப்பு போடுவாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா சுவை இருக்கிறதுக்கு இருக்கணுன்றதுக்காக வந்து நிறைய ரசாயனங்கள் போடுவாங்க. இது எல்லாத்தையும் வந்து சாப்பிடாம இருக்குது உங்கள் உடலுக்கு நல்லது. இன்னொன்று வந்து வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கும்போது லேபிளை படித்து பாருங்கள். அதில் வந்து நிறைய பொருள்களோட பட்டியல் இருந்ததுன்னா மோஸ்ட் லைக்லி வந்து அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், ஒரு அதிநவீன ப பதப்படுத்த பொருளாக தான் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்களை சாப்பிடுங்க. கொழுப்பு குறைந்த இறைச்சிகள் இதை சாப்பிட்டு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வந்து குறைவாக சாப்பிடுங்க. இல்லைன்னா முற்றிலுமாகவே அதை நிராகரிச்சுங்க. அதனால வந்து உங்களுக்கு உடலுக்கு வந்து ரொம்ப நன்மை செய்வீங்க. இது இதய நோயை வந்து கம்மி பண்ணும், நீரிழிவு நோயை கம்மி பண்ணும், அப்புறம் கேன்சர் நோயையும் கம்மி பண்ணும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. வணக்கம். மீண்டும் அனது இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.